விண்வெளி ஆராய்ச்சிக்காக சென்ற இந்திய வம்சாவளி பெண் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பேரி வில்மோர் தாங்கள் சென்ற விண்கலம் கோளாறு ஏற்பட்டதால் விண்வெளியிலேயே 9 மாத காலம் தங்கியிருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அவர்கள் மீண்டும் பூமிக்கு திரும்புவார்களா என்பதே ஒரு சந்தேகமாக இருந்த நிலையில் தீவிர முயற்சிக்கு பிறகு அவர்கள் இருவரும் பூமிக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள் என்பது பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. கடந்த 2024ஆம் ஆண்டு மே மாதம் 6ஆம் தேதி விண்வெளி ஆராய்ச்சிக்காக விண்வெளியில் உள்ள விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்துக்கு 59 வயதான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் 62 வயதான வில்மோர் இருவரும் விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்துக்கு புறப்பட்டு சென்றனர். அங்கு ஒரு வார காலம் தங்கியிருந்துவிட்டு மீண்டும் அவர்கள் பூமிக்கு திரும்பும் திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் அவர்கள் சென்ற விண்கலத்தில் திடீரென்று ஹீலியம் கசிவு ஏற்பட்ட நிலையில் விண்கலம் மீண்டும் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டு பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் அவர்களை அனுப்பிய நாசா அமைப்பும் விஞ்ஞானிகளும் பயத்தில் ஆழ்ந்தனர். இருவரையும் மீண்டும் பூமிக்கு மீட்டு வருவதற்காக பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டனர். எல்லாம் தோல்வியில் முடிந்தது. ஆனால் அவர்களுடன் நாசா விஞ்ஞானிகள் இணைப்பிலேயே இருந்து அவ்வப்போது அவர்களது உடல் ஆரோக்கியம் பற்றி நலம் விசாரித்துக் கொண்டிருந்தார்கள். சுனிதா வில்லியம்ஸும் பேரி வில்மோரும் வேறு வழியில்லாமல் விண்கலத்திலேயே 9 மாதங்கள் 13 நாட்கள் தங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அவர்களது உணவு, குளியல் மற்றும் உடல் உபாதை பிரச்சனைகள் எல்லாவற்றையுமே தாங்கள் இருக்கும் விண்வெளி களத்திலேயே செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. வேறு வழியில்லாமல் அவர்கள் அதையெல்லாம் அங்கேயே செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இதற்காக அவர்கள் சென்றிருந்த விண்கலத்தில் பக்காவாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததால் அவர்களது தின வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல், உணவு பற்றாக்குறை கூட ஏற்படாமல் தங்களது விண்வெளி வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அவர்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் அங்கு புவியீர்ப்பு விசை இல்லை என்பதால் மிதந்துதான் பறந்துதான் செல்ல வேண்டியிருந்தது. ஒரு பொருளை எடுப்பதற்காகவும் ஒரு பொருளை வைப்பதற்கும் அவர்கள் இங்கும் அங்கும் பறந்து கொண்டிருந்தார்கள். அந்த காட்சிகளெல்லாம் அவ்வப்போது வீடியோவாக இணையதளங்களில் வெளியாகி பரபரப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் மீண்டும் பூமிக்கு திரும்பும் வாய்ப்பு இல்லை என்று சிலர் கதை கட்டிவிட துவங்கினார்கள். அவர்களை உயிரோடு மீட்டு வருவது என்பது இயலாத காரியம் என்றும் கூறினார்கள். ஆனால் இந்த புரளியெல்லாம் நம்பியவர்களை பயமுறுத்தியதை தவிர தன்னம்பிக்கை உள்ளவர்களை யாரையுமே அது பாதிக்கவில்லை. நாசா அமைப்பும் நாசா விஞ்ஞானிகளும் இருவரையும் மீட்டு வருவதில் மிகவும் உறுதியாக இருந்தனர். சமீபத்தில் அமெரிக்காவில் தேர்தல் நடந்து முடிந்த பிறகு அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றார்.
அவர் பதவியேற்ற பின்பு தனது நண்பரும் விண்வெளி ஆராய்ச்சி மையம் வைத்திருக்கும் உலக கோட்டீஸ்வரர்களில் ஒருவரான எலன் மஸ்கிடம் விண்வெளியில் தங்கியிருக்கும் சுனிதா வில்லியம்ஸையும் பேரி வில்மோரையும் பூமிக்கு மீட்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்து உதவ வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். அந்த கோரிக்கையை எலன் மஸ்கும் ஏற்றுக்கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை நடத்தத் தொடங்கினார். ஸ்பேஸ் எக்ஸ் குழுவிடம் அதற்கான பொறுப்புகளை ஒப்படைத்தார். குறிப்பிட்ட விண்வெளி வீரர்களுடன் டிராகன் கேப்சூல் என்ற விண்கலத்துடன் சுனிதா வில்லியம்ஸ் சிக்கியிருக்கும் விண்ணுலகை நோக்கி பறந்தது. சரியாக அவர்கள் விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தை அடைந்தவுடன் அவர்கள் வருவதை அறிந்து சுனிதா வில்லியம்ஸ் பெருமகிழ்ச்சி அடைந்து அந்தரத்தில் மிதந்தபடியே நடனம் ஆடினார். அந்த நடனம் யூடியூப்களில் வெளியாகி ட்ரெண்டிங் ஆனது. திட்டமிட்டபடி ஸ்பேஸ் எக்ஸ் குரூ விண்வெளி வீரர்கள் சுனிதா வில்லியம்ஸ் வில்மோர் இருந்த விண்கலத்தை சென்றடைந்தனர். உடனடியாக அவர்கள் இருவரையும் அங்கிருந்து மீட்கும் பணி நடைபெற்றது. இதற்காக பாதுகாப்பான உடைகள் மற்றும் உபகரணங்களை இங்கிருந்து விண்வெளி வீரர்கள் கொண்டு சென்றிருந்தனர். அவற்றை சுனிதா வில்லியம்ஸும் பேரி வில்மோரும் அணிந்து கொண்டனர். ஒரு வழியாக அவர்களை பழைய விண்கலத்திலிருந்து மீட்டு டிராகன் கேப்சூல் விண்கலத்தில் பாதுகாப்பாக ஏற்றி அமர்த்தி வைக்கப்பட்டனர். பின்னர் அங்கிருந்து பூமியை நோக்கி டிராகன் கேப்சூல் விண்கலம் புறப்பட்டது. பூமிக்குள் நுழையும் போது வெப்பத்தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பதால் டிராகன் கேப்சூல் மேல்தளத்தில் வெப்பத்தை தாங்கும் தகடுகள் அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அது வெப்பத்தை தாங்குமா தாங்காதா என்ற ஒரு சந்தேகமும் இருந்தது. வெப்பத்தை தாங்க முடியாமல் இருந்தால் அந்த விண்கலம் அங்கேயே எரிந்துவிடும் என்ற பீதியும் நிலவியது. இதையடுத்து விண்கலம் விண்வெளி நிலையத்திலிருந்து புறப்பட்டவுடன் நாசா விஞ்ஞானிகள் நொடிக்கு நொடி கண்காணித்தனர். பூமியை நெருங்கும் போது என்ன மாற்றம் நிகழப்போகிறதோ என்ற பயத்தில் இருந்த விஞ்ஞானிகளுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக டிராகன் கேப்சூல் எந்த பாதிப்பும் இல்லாமல் பூமிக்குள் நுழைந்தது. இதன் மூலம் சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் பாதுகாப்பான ஒரு நிலைக்கு வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சுமார் 17 மணி நேரம் விண்வெளி நிலையத்திலிருந்து புறப்பட்டு அவர்கள் பூமிக்கு வந்தடைந்தார்கள். அமெரிக்காவின் புளோரிடா நகரில் உள்ள கடல் பகுதியில் டிராகன் கேப்சூல் இறங்கியது. அதாவது இந்திய நேரப்படி இன்று அதிகாலை 3:27 மணிக்கு புளோரிடா கடலில் டிராகன் கேப்சூல் இறங்கியது. கடலில் பாதுகாப்பாக சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் இறங்கியதைக் கண்டு விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் கைதட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். உடனடியாக டிராகன் கேப்சூல் விண்கலம் அருகே மீட்பு குழுவினர் சென்று சுனிதா வில்லியம்ஸையும் வில்மோரையும் ஸ்ட்ரெச்சரில் அமர்ந்தபடி வைத்து அங்கிருந்து மீட்டனர். அவர்கள் ஏற்கனவே அணிந்திருந்த பாதுகாப்பு உடைகள் எதுவும் நீக்கப்படவில்லை. அதே ஆடையுடன் அவர்கள் அனைவரும் அங்கிருந்து மறுவாழ்வு இல்லத்துக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மறுவாழ்வு இல்லத்தில் அவர்களுக்கு தேவையான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டன. அவர்களுக்கு மருத்துவ பரிசோதனைகளும் செய்யப்பட்டது. இந்த மருத்துவ பரிசோதனையில் சுனிதா வில்லியம்ஸுக்கும் வில்மோருக்கும் உடலில் எந்த பாதிப்பும் இல்லை என்று நாசா தெரிவித்திருக்கிறது. சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர் பூமிக்கு திரும்பியதை உலகம் முழுவதும் உள்ள மக்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினார்கள். உயிரின் மதிப்பு எவ்வளவு விலை மதிப்பில்லாதது என்பது இவர்கள் தங்கள் உயிரை பணயம் வைத்தபோது கூட தெரியவில்லை. அவர்கள் மீண்டும் இவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகு மீண்டு வந்த பிறகுதான் உயிர் எவ்வளவு விலை மதிப்பற்றது என்பதை அனைவரும் உணர்ந்திருக்கிறார்கள். பூமிக்கு திரும்பியிருக்கும் சுனிதா வில்லியம்ஸ், பேரி வில்மோர் இருவருக்கும் அடுத்த 2 மாதங்களுக்கு தனியான இடத்தில் வைக்கப்பட்டு அவர்களுக்கு தகுந்த பயிற்சிகள் அளிக்கப்படும். காரணம், விண்வெளியில் அவர்கள் இருந்தபோது புவியீர்ப்பு விசை இல்லாமல் இருந்ததால் அவர்களது உடலில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். எலும்பு தேய்மானம், நடப்பதில் சிக்கல், முதுகெலும்பில் வளர்ச்சி என்று பல்வேறு பிரச்சனைகளை அவர்கள் எதிர்கொண்டிருப்பார்கள். அதற்கெல்லாம் தற்போது சிகிச்சை அளிக்கப்பட உள்ளது. மன ரீதியாகவும் அவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்பதால் அதற்கான சிகிச்சைகளும் அளிக்கப்பட உள்ளன. விண்வெளியில் இருந்தபோது புவியீர்ப்பு விசை இல்லாததால் அவர்களின் எலும்புகளில் நிச்சயம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். எலும்பின் அடர்த்தி மாதத்துக்கு 1% வரை குறைந்து சுமார் 9% அளவுக்கு எலும்பு தேய்மானம் ஏற்பட்டிருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. இதனால் அவர்களால் பூமியில் புவி ஈர்ப்பு விசை உள்ள நிலையில் சரியாக நடக்க முடியாத நிலை ஏற்படும். அதற்காக அவர்கள் பூமியில் நடப்பதற்கான பயிற்சிகள் அளிக்கப்பட உள்ளன. இதுபோன்ற பிசியோதெரபி பயிற்சிகள், மனநல பயிற்சிகள், ஊட்டச்சத்து உணவுகள் மூலம் சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புவார்கள் என்று கருதப்படுகிறது. அவர்கள் இயல்பான வாழ்க்கை நடைமுறைக்கு வந்த பிறகு அவர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்ப முடியும் என்ற நிலையும் உள்ளது. எனவே இருவரையும் அவர்கள் குடும்பத்தினர் கூட நேரடியாக சந்தித்து நலம் விசாரிக்க முடியாத நிலைதான் உள்ளது. ஒருவேளை சந்தித்தால் கூட கண்ணாடி அறையில் வைத்துதான் சந்திப்பு நடக்கும் என்று கூறப்படுகிறது. எது எப்படியோ விண்வெளியில் சிக்கி உயிருக்கு போராடி கொண்டிருந்த சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் பூமி திரும்பியது பெருமகிழ்ச்சி அளிக்கிறது என்பதை வெளிப்படுத்தியே ஆக வேண்டும் என்பதில் எந்த தயக்கமும் யாருக்கும் இருக்கக்கூடாது என்பதுதான் உண்மை.